மணிரத்னம் நடிக்க கூப்பிட்டவுடன் பிகு பண்ணிக்கொண்டு mohan சொன்ன வார்த்தை, சரிவுக்கு காரணமான உண்மை கசிந்தது. தமிழ் சினிமாவில் எண்பதுகளில் முன்னணி நடிகராக வலம் வந்தவர்களில் சிலர் திரையுலகை விட்டு சற்று தள்ளியும் இருந்திருக்கின்றனர். மீண்டும் ஒரு ரீஎன்ட்ரி கொடுத்து திரைத்துறையை திரும்பி பார்க்க வைத்து வருகின்றனர். அந்த வகையில் எண்பதுகளில் டாப் ஹீரோவாக இருந்த சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கே டஃப் கொடுக்கும் போட்டியை கொடுத்து வந்த mohan பத்து ஆண்டுகளுக்கு பிறகு சினிமா துறையை விட்டு விலகினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பதுகளில் மிகவும் ட்ரெண்டிங் ஹீரோவாக வலம் வந்த mohan தொடர்ச்சியாக பல வெற்றி படங்களை கொடுத்து வெள்ளி விழா கண்ட நாயகனாகவும் வலம் வந்தார். ஏனென்றால் இவர் நடித்து வெளியான திரைப்படங்கள் பல இருநூறு நாட்களுக்கு மேல் ஓடி வெள்ளி விழா கண்டது. மேலும் இதனால் பல விருதுகளையும் வாங்கி குவித்திருக்கிறார் mohan. அது மட்டுமின்றி தான் நடிக்கும் திரைப்படங்களில் மைக்கை பிடித்து பாடும் காட்சிகளை கண்டிப்பாக இடம்பெற வைத்து விடுவார். அதனால் இவருக்கு mic mohan என்ற ஒரு பெயரும் இருந்து வந்தது. இருப்பினும் அவருடைய அந்த வெற்றியானது பத்து ஆண்டுகளுக்கு மட்டுமே நீடித்தது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக தோல்வியை சந்தித்து வந்த mohan திரையில் நடிப்பதை தவிர்த்து வந்தார். மேலும் பல இயக்குநர்கள் மற்றும் திரைப்பிரபலங்கள் பல முறை mohanஐ திரையுலகிற்கு மீண்டும் அழைத்தும் அவை அனைத்திற்கும் மறுப்பு தெரிவித்து வந்துள்ளார் mohan. இந்த நிலையில் தற்போது ஹரா திரைப்படத்தில் மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுத்துள்ளார். இந்த படத்திற்கான ப்ரமோஷன் வேலைகளில் ஈடுபட்டுள்ள mohan பல யூடியூப் சேனல் மற்றும் தனியார் பத்திரிகை நிறுவனங்களுக்கு பேட்டி கொடுத்து வருகிறார். அந்த வகையில் சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசிய mohan தான் திரையுலகை விட்டு விலகியிருந்த நேரங்களில் தனக்கு எய்ட்ஸ் வந்ததாகவும் சிலர் நான் இறந்து விட்டதாகவும் புரணியை கிளப்பினார்கள். ஆனால் என்னை சுற்றி இருந்தவர்களும் எனது பெற்றோர்களும் உறவினர்களும் நண்பர்களுக்கும் என்னை பற்றி தெரியும். அதனால் நானும் அது குறித்து கவலை கொள்ளவில்லை என்று கூறியிருந்தார். இந்த நிலையில் மற்றுமொரு பேட்டியில் மற்றுமொரு பரபரப்பான தகவலை தெரிவித்துள்ளார் mohan. அதாவது இயக்குனர் மணிரத்னம் மற்றும் mohan கூட்டணியில் வெளியான மௌனராகம் திரைப்படம் எந்த அளவிற்கு ஹிட் என்பது சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஏனென்றால் காலம் கடந்தும் அந்த திரைப்படம் இன்றளவும் பலரின் ஃபேவரட் படமாக உள்ளது. இந்த படத்தின் மூலம் மிகப்பெரிய வெற்றியையும் mohan கண்டார். மணிரத்னத்திற்கும் இந்த திரைப்படம் ஒரு முக்கிய திருப்பு முனையை கொடுத்தது. இதனால் இதன் தொடர்ச்சியாக அஞ்சலி என்ற திரைப்படத்தில் மீண்டும் mohan நடிக்க மணிரத்னம் அழைத்த பொழுது அதற்கு அவர் மறுப்பு தெரிவித்து விட்டதாகவும், அஞ்சலி திரைப்படத்தில் பேபி ஷாலினி ஒரு சேலஞ்சிங் குழந்தையாக ஒரு தனி அறையில் அடைக்கப்பட்ட காட்சிகள் படத்தில் இடம்பெற்றிருப்பதால் தனக்கு அதில் உடன்பாடு ஏற்படவில்லை என்றார். அதனால் அந்த திரைப்படத்தில் தான் நடிக்க மறுப்பு தெரிவித்து விட்டேன் என்று கூறியுள்ளார். மௌனராகம் திரைப்படத்தில் இணைந்து வெற்றி கண்ட இந்த குழு மீண்டும் இணைந்திருந்தால் நிச்சயமாக அந்த திரைப்படம் மோகனுக்கு ஒரு நல்ல வரவேற்பை கொடுத்திருக்கும். ஆனால் அதை mohan தவற விட்டு விட்டார் என்பது நிதர்சனமான பேச்சு. ஏனென்றால் ரகுவரன் மற்றும் ரேவதி நடிப்பில் வெளியான இந்த திரைப்படம் பல விருதுகளை அள்ளி குவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.